ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் anime சீரிஸான Alya sometime hide her feelings in Russian anime ஓட season one episode two தான் இன்னைக்குள்ள வீடியோ பார்க்க போகிறோம். அண்ட் இந்த எபிசோடுக்கு அப்புறம் தான் கதை சும்மா வேற லெவலில் போகும். ஸோ மிஸ் பண்ணாம பாருங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க வளரும் பேசாம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இந்த எபிசோட ஸ்டார்டிங்கில் நம்ம ஹீரோ ஸ்டோரேஜ் ரூமுக்கு வரான். யூகி உள்ளே இருக்கியா? அவளும் நான் உள்ளே தான் இருக்கேன்னு சொல்கிறா. நீ எதுக்காக எனக்கு கூப்பிட்டேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்குறான். உனக்காக நான் எவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா? நம்ம ஹீரோ சாரி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறான். இப்படி உங்க ரெண்டு பேரும் க்ளோஸாக பேசிட்டு இருக்க அவங்கள பார்த்து ஆலியாவும் கொஞ்சம் ஜலசா வரா. ஆனால் அந்த ஒரு விஷயத்தை வெளியே காமிச்சிக்காம உங்களை நான் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருந்தா என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்றா. இந்த ரூமை க்ளீன் பண்ணுறதுக்கு என்ன கூப்பிட்டியான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்குறான். அதுக்கு அவளும் ஆமான்னு சொல்றா. அது மட்டும் இல்லாமல் நான் எதிர்பார்க்குற மாதிரி உன்னால மட்டும் தான் இந்த ரூமை க்ளீன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் சொல்றா. அப்படியே எனக்கு இன்னொரு ஹெல்ப் பண்ணு, அங்க இருக்கிற பாக்ஸ் கொஞ்சம் எனக்காக எடுத்து தெரியான்னு சொல்லிட்டு கேட்குறா. நம்ம ஹீரோ அந்த பாக்ஸ் எடுத்து அவளோட கையில கொடுக்குறான். இதை வச்சு அடுத்த வாரம் வர ஃபெஸ்டிவலில் நான் ஏதாவது பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு யூக்கியும் பேசிட்டு இருக்கா. அதுக்கு நம்ம ஹீரோ நல்லா பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத கேட்குற ஆலியாவும் கொஞ்சம் ஜலசா வரா. நீங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறது பதிலா வேலையை பார்த்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆலியாவும் சொல்றா. யூகி அங்கேருந்து போனதுக்கு அப்புறமா ஆலியாவும் ரஷ்யன்ல பேச ஆரம்பிச்சிடுறா.
Обрати внимание.
என்ன நீ மற்றவங்கள்ட்ட மட்டும் தான் பேசுவியா, என் கிட்ட பேச மாட்டியா? எனக்கு கொஞ்சம் அட்டென்ஷன் கொடு, என்ன இவ இப்படிலாம் பேசிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கான்.
Обратите внимание.
அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ உங்க ரெண்டு பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க, அதுக்காக அவங்க ரெண்டு பேரும் தேங்க்ஸ்னு சொல்றாங்க. அதுக்கு நம்ம ஹீரோ சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்க அந்த இடத்துக்கு ஸ்டூடெண்ட் கவுன்சில் பிரசிடென்ட் வராரு. வந்து என்னோட பேரு கென்சாக்கி, நம்ம ஹீரோ ஹெல்ப் பண்ணியிருப்பானு, அதுக்கு அவரும் தேங்க்ஸ்னு சொல்றாரு. அப்போ நம்ம ஹீரோ ஒரு லீடரா இருக்க வேண்டிய குவாலிட்டி இவருக்கு பக்காவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைக்கிறான். சரி எனக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அங்கேருந்து அப்படி கிளம்பலான்னு பாக்குறான். அப்போ பிரசிடென்ட் ஒரு நிமிஷம் இரு, நீ பண்ண ஹெல்ப்புக்கு நான் உனக்கு ட்ரீட் வைக்கலான்னு இருக்கேன், நீ இதை பத்தி என்ன நினைக்கிற? எப்படி இருந்தாலும் உனக்கு இன்னைக்கு நைட்டு சோறு போட போறது கிடையாது, இதுக்காச்சும் ஒத்துக்கேன், கொஞ்சம் இரு, உனக்கு அப்பனா உங்க ஃபேமிலியை பத்தி நல்லாவே தெரியுமா? அவனை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்ட்ஸ். இதை கேட்டு நம்ம ஆலையும் லைட்டாக கோவம் ஆகுறா. எல்லாம் சேர்ந்து இதை பெருசாக பிளான் பண்ணுற மாதிரி இருக்கே அப்படி சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். அதுக்கப்புறம் பிரசிடென்ட் பக்கத்தில் இருக்க ஒரு ஃபேமிலி ரெஸ்டாரண்ட்டுக்கு இவங்க எல்லாரும் கூட்டிட்டு போயிருக்காரு. அதுக்கப்புறம் யூகே நம்ம ஹீரோ பத்தி பெருமையாக பேசுறா. நம்ம எதாவது இவனுக்கு வேலை கொடுத்தோம்னா அதை பெர்ஃபெக்டாக பண்ணுவோம் அப்படி சொல்லிட்டு அவளும் பேசிட்டு இருக்கா. இதை கேட்டு பிரசிடென்ட்டும் நம்ம ஹீரோ கிட்ட நீ ஸ்டூடெண்ட் கவுன்சில் ஜாயின் பண்ணிக்கிறான்னு சொல்லிட்டு கேட்கறாரு. இல்லை என்ன மன்னிச்சிருங்க, என்னால் முடியாது, ஏன்னா நான் மிடில் ஸ்கூல்லேயே கஷ்டப்பட்டு. ஆமா நீ சரியா தான் சொல்ற, ஹை ஸ்கூல்ல நீ நினைச்சதோட வேலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும், நீ வேணா ட்ரை பண்ணி பாரு, இதனால உன்னோட கிரேட் கூட அதிகமாக வாய்ப்பு இருக்கு. இல்ல எனக்கு வேணான்னு நம்ம ஹீரோ சொல்றான். அப்ப பிரசிடென்ட்டும் அடுத்து வர போற ஸ்டூடெண்ட் கவுன்சில் எலெக்ஷன்ல இவங்க ரெண்டு பேர் தான் நிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு அவரும் சொல்றாரு. இப்போ அவர் சொன்னது உண்மையா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்கறான். ஆமா நான் அடுத்த வருஷம் போட்டி போட போறேன்னு சொல்லிட்டு அவளும் சொல்றா. அப்ப கரெக்டான நேரத்துல இவங்க ஆர்டர் பண்ண ஃபுட்டும் வந்துருது. அப்ப பிரசிடென்ட்டும் நீங்க வீட்டுக்கு பார்த்து போங்க, நான் கிளம்புறேன் சொல்லிட்டு கிளம்புறாரு. அப்ப நம்ம ஹீரோ ஏ ஆலியா நான் வேணா உங்க வீடு வரையும் வந்து விட்டுட்டான்னு சொல்லிட்டு கேட்கறான். நீலாம் ஒன்றும் வர வேணாம், நான் தனியாவே நடந்து போய்க்கிறேன் அப்படி சொல்லிட்டு ஆலியாவும் சொல்றான். நம்ம ஹீரோக்கு மனசு கேட்காம அவ கூடயே நடந்து போறான். அப்படியே இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்ப ஆலியாவும் இதுக்கப்புறம் நானே போய்க்கிறேன், நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வழியை அனுப்பி வைக்கிறான். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்து பாக்குறான். எக்ஸ்ட்ரா ஒரு ஷூ இருக்கு. உள்ளே போய் பார்த்தா யூகி தான் இருக்கு. என்ன ஆலியாவை பத்திரமா வீட்டுல விட்டுட்டியான்னு சொல்லிட்டு யூகி கேட்கறா. அது இருக்கட்டும், எதுக்காக நீ இப்போ வந்திருக்க? அதுவா இன்னைக்கு ராத்திரி நான் அவன் கூட தான் தங்க போறேன். இந்த புக்ல இருக்கிற கதை நல்லா இருக்கு, இது நீனே கேலாம். ஹீரோயின் இன்னொரு பையன் கூட நடந்து போறதை பார்த்தா அவன் அண்ணன் ஜலஸ் ஆயிட்டானா. இவங்க ரெண்டு பேரும் சிப்ளிங்ஸ் இருந்தாலும் இன்ன வரைக்கும் அவன் நோட் பண்ணவே இல்லை. அப்படி சொல்றது கூட உனக்கு உரிமை இல்லை, நீ தான் எல்லாருக்கிட்டையும் உன்னை சைல்டுஹுட் ஃப்ரெண்ட்னு சொல்லி வச்சிருக்கியே. அதுக்கு யூக்கியும் நான் சைல்டுஹுட் ஃப்ரெண்டு சொன்னா என்ன சிப்ளிங்ஸ் சொன்னா இதுல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு கேட்கறா. எல்லாம் ஒன்னா வாழலாம் அப்படி சொல்லிட்டு இவளும் சொல்ல, நீ இப்படி சொல்றதுல எந்த விதமான லாஜிக்கும், நான் இதை ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொன்னேன் அப்படி சொல்லிட்டு அவளும் அந்த மாங்காவை படிக்க ஆரம்பிக்கிறா. கொஞ்சம் இரு, இதுல ஹீரோயின் கூட இருக்கிறது அவ அண்ணனா?
ஆனா அவளை அவன் கிஸ் பண்ணிட்டான். ஏய் பிளட் சிப்ளிங் கூட இப்படி நடந்தா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்றான். மாங்கால் அப்படி நடந்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோட காலர் பிடிச்சி தூக்குறா. இவ யூச்சிக்கு நம்ம ஹீரோவோட real sister. Good morning brother அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ காலங்காத்தாலே டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிடறா. ஒரு லிட்டில் சிஸ்டர் அவங்களோட பிரதரை இப்படி தான் எழுப்பி விடணும். உனக்கு இப்போ என்னதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்க, ஒரு அழகான பொண்ணு கூட இன்னைக்கு டேட் போக போற அப்படின்னு சொல்லிட்டு அவளும் சொல்றா. ஷாப்பிங்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டு அடுத்து நம்ம இப்போ எங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்க, இந்த மாதிரி சீன்லாம் மூவில மட்டும் தான் பார்க்க முடியும், நான் மூவி பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் கிளம்புறா. இதுக்கெல்லாம் நான் பர்மிஷன் தர மாட்டேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பிடிச்சி இழுக்கிறான். அதுக்கப்புறமே இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து ஷாப்பிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஆலியா ஒளிஞ்சிருந்து பார்த்துட்டு இருக்கா. ஏ பிரதர், அவ நம்மள ரொம்ப நேரமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கா, அதை நீ கவனிச்ச பிரதர்னு சொல்லிட்டு கேட்கறா. அவ ஃபாலோ பண்றாங்கிற விஷயமே நீ சொல்றதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்றான். அதுக்கு யூக்கியும் என்கிட்ட ஒரு பவர்ஃபுல்லான சென்சார் இருக்கு இப்படி அவளும் பேசிட்டு இருக்கப்ப டக்குன்னு ஆலியா கிட்டே போய் பேச ஆரம்பிக்கிறா. என்ன ஆலியா இந்த பக்கம் என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறா. நானே இந்த பக்கம் எதாச்சியா தான் வந்தேன், இங்க வந்தப்ப உங்க ரெண்டு பேரும் நான் பார்த்துட்டேன், உங்ககிட்ட வந்து எப்படி பேசணும்னு தெரியாம தான் உங்களை நான் இவ்வளவு நேரமா ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்றா. அப்ப நான் நீங்க ட்ரெஸ் வாங்க தான் வந்தேன்னு சொல்லிட்டு யூக்கியும் கேட்கறா. ஆமா நீ சரியா தான் சொல்றேன்னு சொல்லிட்டு ஆலியாவும் சொல்றா. சரி ஓகே மதியம் லஞ்சுக்கு ஏதாவது பிளான் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு யூக்கியும் கேட்கறா. அதுக்கு ஆலியாவும் இல்லைன்னு சொல்றா. அப்ப நீங்க கூட சாப்பிட வரியான்னு சொல்லிட்டு யூக்கியும் கேட்க, நம்ம ஹீரோ நீ சொல்றதை பார்த்தாலே எனக்கு புரியுது, அப்ப நீ அவளை அந்த கடைக்கு கூட்டிட்டு போறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். அதுக்கு யூக்கியும் உனக்கு என்ன பிரச்சனை, நான் அந்த கடைக்கு தான் அவளை கூட்டிட்டு போப் போறேன் அப்படின்னு சொல்றா. இவங்க ரெண்டு பேரும் க்ளோஸா பேசிட்டு இருக்க பார்த்து ஆலியாவும் லைட்டா ஜலஸ் ஆவறா.
அப்பா அப்பா
ஆலியாவும் நீங்க ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்கறா. யூக்கியும் நீ வரியான்னு சொல்லிட்டு கேட்கறா. அதுக்கு ஆலியாவும் இவங்க கூட்டிட்டு போய் எனக்கு ஸ்வீட்டா வாங்கி தருவாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரேன்னு சொல்லிடுறா. ஏ ஆலியா அவ சொல்றாளேன்னு நீ எதையும் கேட்காத, நீ நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அது ரொம்ப காரமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்றான். அதுக்கு ஆலியாவும் இல்ல பரவாயில்ல நான் உங்க கூட வரதான் போறேன் அப்படின்னு சொல்றா. அதுக்கப்புறமே கூட்டிட்டு போன இடத்த பார்த்து நம்ம ஆலியாவும் ஷாக் ஆகுறா. தேவையில்லாம வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறா. இப்போ கூட நம்ம ஹீரோ சொல்லி பார்க்கறான், ஆலியா வேணாம் நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்றான். அதுக்கு ஆலியாவும் என்ன நீ என்னை விட்டுட்டு போ பிளான் பண்றியா, நானும் வருவேன் அப்படின்னு சொல்றா. உள்ள வந்து மெனுக்கார்டை பார்த்து அவளும் என்ன ஆர்டர் பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கா. அப்ப யூக்கியும் இந்த ஃபுட்லாம் எவ்வளவு ஸ்பைசியா இருக்கும்னு சொல்லிட்டு இருக்கா. அப்ப நம்ம ஹீரோ ஆலியாவுக்கும் சேர்த்து ரொம்ப பேசிக்கான ஃபுட் ஆர்டர் பண்றான். அதுக்கு ஆலியாவும் இவங்க சொல்ற ஃபுட்டே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்றா. அப்ப ஆலியாவும் நம்ம யூக்கியை பார்த்து ஏன்னா நீ இன்னைக்கு பசங்க மாதிரி ட்ரெஸ் போட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு கேட்கறா. அதுக்கு யூக்கியும் ஹாலிடேவா இருக்கிறதுனால இதுக்கு ஒரு புது ஸ்டைலா இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணிருக்கேன். ஆக்சுவலா இன்னைக்கு உண்மையை சொல்லணும்னா இன்னைக்கு காலையில மசாசிகா கூட ஒன்னா தான் பெட்ல இருந்தேன். எனக்கு போட்டுக்க எந்த ட்ரெஸ்ஸும் இல்லாதனால அவன் தான் அவனோட ட்ரெஸ் எடுத்து எனக்கு கொடுத்தான். இதை கேட்டு ஆலியாவும் ஷாக்கா, ஆலியா நீ நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்ல, அவ தான் என்னோட பர்மிஷன் இல்லாம இன்னைக்கு காலைல வந்து என் பெட்ல ஏறி உட்காந்துக்கிட்டா. அதுக்கு ஆலியாவும் அவ்வளவுதானா இல்ல அதுக்கு மேல ஏதாவது நடந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறா. அப்போ கரெக்டான டைமுக்கு ஃபுட்டும் வந்துருது. ஆலியாவுக்கும் அதை பார்த்தாலே பயமா இருக்கு. ஆனால் அந்த பயத்தை வெளில காட்டிக்காம சரி சாப்பிடலாம்னு சொல்லிட்டு எடுத்து வாயில எடுத்து வைக்கிறா. ஏ ஆலியா நீ ஓகேவா, நீ நல்லா இருக்கியான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்கறான். நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு இந்த ஃபுட்டு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு ஆலியா சொன்னாலும் ரஷ்யன்ல இதுக்கு மேலே என்னால் சாப்பிட முடியாதுன்னு சொல்றா. உனக்கு முடியலன்னா இதை விட்டு இதை சாப்பிடான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ இவ்வளோ சொல்லி பார்க்கறான். ஆனால் அவளும் இதெல்லாம் கண்டுக்காம இந்த ஃபுட்டு நல்லா இருக்கு எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட முடியாம சாப்பிட்டுட்டு இருக்கா. ஏன் இதை இவ்வளோ கஷ்டப்பட்டு அவ சாப்பிட்றான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். அப்போ யூக்கியும் இதில் இன்னும் கொஞ்சம் ஸ்பைசி ஆட் பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்றா. எனக்கு தெரிஞ்சு இவ வேணும்னே தான் இதை பண்றான்னு நினைக்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இதெல்லாம் தெரியாம ஆலியாவும் அவளோட ட்ராப்ல மாட்டிக்கிறா. அதை இன்னும் கொஞ்சம் ஸ்பைசி ஆட் பண்ணிட்டு எப்படியோ கஷ்டப்பட்டு சாப்பிட்டு முடிச்சிடுறா. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் ஆலியா நீ ஓகேவா, நீ நல்லா தான் இருக்கியான்னு சொல்லிட்டு கேட்குறான். ஆலியாவும் என்ன பார்த்தா தெரியலையா, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்றா. உன்னால முடியலன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ மனசுக்குள்ள நினைக்கிறேன். ஆலியா உனக்கு ஐஸ்கிரீம் வேணுமா சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்க வாங்கி கொடுத்தா வேணாம் நான் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் சொல்றா. ஏ ஆலியா நான் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், நீ எதுக்கு ஸ்டூடெண்ட் கவுன்சில் பிரசிடென்ட் ஆகிறதுக்காக போட்டி போடுற?
நான் இன்னும் நிறைய இம்ப்ரூவ் ஆகணும், அதுக்காக தான் நான் போட்டி போடுறேன். சரி அப்புறம் உன்னோட டீம் கால் சுத்திட்டா சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்குறான். அதுக்கு ஆலியாவும் எனக்கு வைஸ் பிரசிடென்ட் இல்லைன்னா எல்லா வேலையும் நான் தனியாவே பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்றான். அதுக்கு நம்ம ஹீரோ அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, வைஸ் பிரசிடென்ட் இல்லாம டீமை மேனேஜ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்றேன். நீ சொல்றது பார்த்தா பேருக்காவது நான் ஒரு ஆளை வச்சுக்கலாம், அதுக்கான ஆளை வேற நான் தேடணுமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறேன்.
நீ அப்புறம்
என்னோட டீம்ல ஜாயின் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு ரஷ்யன்ல கேட்குறான். ஹீரோ மிடில் ஸ்கூல்ல நடந்ததை யோசிச்சு பார்க்குறான். சரி இதுக்கப்புறம் உனக்கு ஏதாவது பிளான் இருக்கான்னு சொல்லிட்டு ஆலியாவும் நம்ம ஹீரோ கிட்ட கேட்குறான். நம்ம ஹீரோ இல்லைன்னு சொல்றான். அப்புறம் என் கூட ஷாப்பிங் வரேன்னு சொல்லிட்டு ஆலியாவும் கேட்க, என்னது ஷாப்பிங்கா உன் கூடயா? அதுக்கு அவளும் நீ வரப்போறியா இல்லையா, நான் கூட ஷாப்பிங் வந்தேன்னா பார்க்குற எல்லாருமே நம்மள கப்பல்ஸ் நினச்சிப்பாங்க அப்போ சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிச்சு பார்க்குறான். இவ கூட ஷாப்பிங் பண்ணுறதுக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ் யாருமே கிடையாது, அதனால தான் என்ன கூப்பிடுறான்னு நினைக்கிறேன். சரி வரேன்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறம் ஆலியாவும் நம்ம ஹீரோ சொன்னதை பத்தி யோசிக்கிறா. ஏன்னா ஸ்டூடெண்ட் கவுன்சில் பிரசிடென்ட் ஆக முடியாதுன்னு சொல்லிட்டு இவன் நினைக்கிறானா, என்னை பத்தி இவன் என்ன நினைக்கிறான்னு சொல்லிட்டு அவளும் கடுப்பாவரா. இதான் வாய்ப்பு, நீ வந்து எட்டி பார்த்தீங்கன்னா உனக்கு அவ்வளோதான் சொல்லிட்டு அவளும் திட்டி விட்டுறா. அவனை நான் வெக்கப்படுத்துற அளவுக்கு நான் ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு யோசிக்கிறா. இவளும் ட்ரெஸ்ஸை மாட்டிக்கிட்டு அவன் என்ன சொல்ல போறான்னு சொல்லிட்டு யோசிக்கிறா. பரவாயில்ல பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு தைரியத்தை வர வச்சுக்கிட்டு இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வந்து கேட்கறா. ஆலியா இதுல பார்க்க நீ ரொம்ப அழகா இருக்கு, இந்த அவுட்ஃபிட் உனக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அதை கேட்டு அவளும் ரொம்ப வெக்கப்பட ஆரம்பிச்சு, இன்க்ளூடிங் நம்ம ஹீரோ வெக்கப்படுறான். இதை பாக்குற அந்த கடையில இருக்க எல்லாருமே கப்பல்ஸ்குள்ள இதெல்லாம் நடக்கிற சகஜம் தான் சொல்லிட்டு பேசிட்டு போயிட்டு இருக்காங்க. நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை அவன் இந்த மாதிரி சொல்லுவான்னு. அப்ப யூகி யோசிச்சு பார்த்துட்டு பையன் மாதிரி ட்ரெஸ் போட்டு காமிக்கிறா நம்ம ஹீரோ கிட்ட வந்து, இந்த ட்ரெஸ் உனக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அப்படியே ஒரு ஒரு அவுட்ஃபிட்டும் போட்டு காமிக்க இது எல்லாமே கியூட்டா இருக்குன்னு சொல்றான் நம்ம ஹீரோ. கடைசி இந்த அவுட்ஃபிட் அவனுக்கு பிடிக்குமான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு ஒரு அவுட்ஃபிட்டை போட்டு போய் நம்ம ஹீரோட்ட வந்து காமிக்கிறா. இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோட்ட கேட்கிறா. அந்த இடத்துல யூகி நிக்கிறத பார்த்துட்டு அவளுக்கும் கொஞ்சம் மனசு உடஞ்சு அவளும் ரஷ்யன்ல புலம்ப ஆரம்பிச்சிடறா. யூகியும் நம்ம ஹீரோ கிட்ட ஆளே என்ன சொன்னான்னு சொல்லிட்டு கேட்கறா. என்ன புலம்புனான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ டிரான்ஸ்லேட் பண்றான். அவன் அந்த பொண்ணு ரொம்ப அப்பாவியா இருக்கா. சரி ஆலியா நம்ம மண்டே மீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஒரு ஸ்டாப்ல இறங்கிடுறாங்க. ஆலியாவும் இன்னைக்கு நடந்தது நினைச்சு ரொம்ப கவலைப்படுறா. ஒரு நிமிஷம் அவங்க ரெண்டு பேரும் இப்போ ஒரே ஸ்டாப்ல தானே இறங்குனாங்க. அப்போ தொட்டு இவ்வளோ யோசிக்கிறா. அப்படியே இந்த இடத்துல இருந்து எபிசோட் முடியுது. அண்ட் இதுக்கப்புறம் தான் கதை சும்மா வேற லெவலில் போகும், ஸோ மிஸ் பண்ணாம பாருங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் thank you for வாட்சிங் கைமரா. நெக்ஸ்ட் எபிசோட மீட் பண்ணலாம்.